மாதவனும் சூர்யாவும் சகோதரர்கள். அது ஏனோ அண்ணன் மாதவனுக்கு அருளப்பட்ட கல்வி வரம் தம்பி சூர்யாவுக்கு அருளப்படவில்லை. தட்டு தடுமாறி 10ஆம் தரம் சித்தியடைந்து தொடர்ந்து படிக்க பிடிக்காமல் 12ஆம் தரத்தை பாதியில் நிறுத்தி கொண்டவன் சூர்யா. இந்த பிள்ளையின் எதிர்காலம் எப்படி அமையப் போகின்றதோ என்ற பெற்றோரின் கவலை திட்டுக்களாகவும் வசவுகளாகவும் வெளிப்பட வீட்டிற்குள் இருந்து அவற்றை சகித்து கொள்ள முடியாமல் விருட்டென்று வெளியேறி அருகே இருந்த கார் திருத்தும் நிலையம் ஒன்றில் வேலை தேடிக்கொண்டான். வெட்டி பயலாக ஊர் சுற்றாமல் பொறுப்பாக வேலை ஒன்றில் சேர்ந்தது பெற்றவருக்கு நிம்மதி என்றாலும் கல்வி வளம் குன்றி கல்வியை முறித்து கொண்டானே என்ற வருத்தம் அவர்களை மிகவும் வாட்டியது. ஆனால் சூர்யா முதல் மாத சம்பள பணத்தை பத்திரமாக அவர்களிடம் கொடுத்தபோது நெகிழ்ந்து போனார்கள், கண்ணீர் விட்டார்கள். உண்மையில் அவர்களுக்கு அந்த பண உதவி தேவைப்படத்தான் செய்தது. ஆனாலும் பிள்ளை கல்வி வாழ்க்கையை முடித்து கொண்ட மன வருத்தம் தொடர்ந்தது. அவர்களின் மூத்த பிள்ளை மாதவன் கல்வியில் சூரப்புலி. பாடசாலை வாழ்க்கையிலும் மேற்படிப்பு வாழ்க்கையிலும் பெற்றோருக்கு பெருமையை மட்டுமே தேடி தந்தவன். நல்ல சாந்தமான, ஒழுக்கமான, பணிவான மாணவனாக இருந்து தன் பாடசாலை கல்வியை முடித்தவன். தம்பி சூர்யா படிப்பில் தன்னை போல இல்லையே என்பது அவனுக்கு மன வருத்தம்தான். பெற்றோரின் கஷ்டம் அறிந்து தன் மேற்படிப்புக்கான செலவுகளுக்காக தானே உழைத்தாலும் அந்த உழைப்பு அவ்வப்போது பத்தாமல் போய்விடுவதுண்டு. அப்படி பொருளாதார நெருக்கடி நேர்கின்ற வேளைகளில் எல்லாம் வயதான தந்தை தான் பணம் அனுப்பி கொண்டிருந்தார். இப்போ தம்பி சூர்யா பொறுப்பாக உழைக்க ஆரம்பித்ததால் பணம் அனுப்புவது அப்பாவுக்கு இலகுவாக இருந்தது. ஆக மொத்தத்தில் அண்ணனின் கல்வியில் தம்பியின் வியர்வையும் கலந்திருந்தது. சாதாரணமாக குடும்பங்களில் அண்ணன் தியாகியாக மாறி கல்வியை இடைநிறுத்தி பின் வந்தவர்களை உயர்த்தி விடுவதுதானே வழமை. இங்கு மாறி நடக்கின்றது. ஆனால் நிச்சயமாக சூர்யா அண்ணனுக்காக தியாகம் செய்து தன் கல்வியை இடைநிறுத்தி உழைக்க செல்லவில்லை. சூர்யாவுக்கு படிப்பு வரவில்லை. வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் அண்ணன் மாதவனுக்கு சூர்யா மீது ஒரு கோபம் இருக்கத்தான் செய்தது. தம்பி என்று பெருமையாக அறிமுகப்படுத்துவதற்கு அவனிடம் எதுவும் இல்லை என்பதுதான் அந்த கோபம். தன்னை விட தாழ்நிலையில் உள்ள ஒருவனிடம் பொருளாதாரத்திற்காக கடமைப்படும்படி இருக்கிறதே என்று மனதிற்கு உறுத்தலாக இருந்தாலும் படித்து முடித்து வேலைக்கு சேர்ந்தவுடன் வட்டியும் முதலுமாக திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்றதொரு தீர்மானத்தில் மனதை ஆற்றிக்கொண்டான்.